Hello guys, welcome back to my channel Mummyboxinfo. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட சைடில் நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். டுடே என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா D MART பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை வந்து கட்டப்பையோடு வந்துட்டேன். ஸோ இந்த மாதம், அதாவது மார்ச் மாதத்தில் DMartல வந்து நம்ம என்னென்ன கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம், என்னென்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி D MART போகும்போது எந்த டைம்ல போனால் வந்து கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற டிப்ஸும் சொல்கிறேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். இதுதான் இந்த மந்த்துக்கு நான் வாங்கின DMartோட ப்ரைஸ் பில்லு. இதை வச்சு தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், என்னென்ன பொருள் வந்து எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸில் போயிட்டு இருக்குன்னு. நம்ம ஃபர்ஸ்ட் எதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒயிட் கலர் அவல் எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு கிலோ எடுத்திருந்தேன். அரை அரை கிலோவா ரெண்டு பாக்கெட்டாக எடுத்திருந்தேன் ஒயிட் கலர் அவல். இதோட டி இதோட வந்து D MART ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸ். அதாவது நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருந்தேன், sixty eight rupees. M R P price வந்து இதோட ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஃபார்ட்டி செவன் ருபீஸ் போட்டிருக்காங்க. எம்ஆர்பி வந்து ஃபார்ட்டி செவன் ருபீஸ். DMartோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி எயிட் ருபீஸ். அதாவது ஒரு கிலோ சிக்ஸ்டி எயிட் ருபீஸ், ஒரு பேக்கெட் வந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பச்சரிசி, அதாவது பொங்கலுக்கு வைக்கிற ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பொங்கலுக்கு வைக்கிற ரைஸ் வந்து எப்படின்னா நான் வந்து ஒரு கிலோ கிட்டத்தட்ட எடுத்திருக்கேன். ஒரு கிலோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ், அதாவது தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு போட்டிருக்காங்க. நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கனால எனக்கு தேர்ட்டி எயிட் ருபீஸ்க்கு எடுத்திருக்கேன் நான். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரவா வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். கால் கிலோல முந்நூறு கிராம்ஸ் கிட்ட எடுத்திருக்கேன். ரவா முந்நூறு கிராம்ஸ் வந்து எவ்வளவு எடுத்திருக்கேன்னா செவன்டீன் ருபீஸ்க்கு நான் எடுத்திருக்கேன். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் ஒரு கேஜி எடுத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ். ரவா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஒன் கேஜி. அடுத்தது வந்து உளுந்து, DMartோட உளுந்தோட ப்ரைஸ் பார்க்கலாம். D MART வந்து உளுந்தோட ப்ரைஸ் வந்து ஒரு பெர் கேஜி வந்து ஒன் not nine rupees, நூத்தி ஒன்பது ரூபா கிலோ. இதை நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா ரொம்ப ஸோ எம்மா D MART ப்ரைஸ் வந்து நூத்தி ஒன்பது ரூபா நான் எடுத்து. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து வீட் ஃபிளார் எடுத்திருந்தேன். வீட் ஃபிளாரும் அதே மாதிரி தான். நான் வந்து ப்ரைஸ் தனித்தனியாக வாங்கியிருந்தேன். ஒன்றரை கிலோவை பிரித்து ஒரு கிலோ தனியாகவும் அரை கிலோ பேக்கெட் தனியாகவும். ஸோ DMartோட ப்ரைஸ் வந்து வீட் ஃபிளார் வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ் ஒரு கிலோவா எடுத்தீங்கன்னா. நான் இந்த பேக்கெட்ல எடுத்தது வந்து அரை கிலோ. ஸோ அரை கிலோக்கு கொஞ்சம் கூட இருக்கிறதுனால டுவெண்ட்டி ருபீஸ் எனக்கு வந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். இதோட ஆக்சுவல் ஒரு கிலோ ப்ரைஸ் வந்து செவன்டி நைன் ருபீஸ். நான் எடுத்திருக்கிறது அரை கிலோனால எனக்கு போட்டது வந்து ஃபார்ட்டி ஒன் ருபீஸ். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, இது வந்து துவரம் பருப்பு. இது வந்து ஒரு கிலோவா எடுத்தோம்னா நூத்தி இருபது ரூபா பெர் கேஜி வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ். நான் எடுத்திருக்கிறது அதே மாதிரி தான் பிரிச்சு எடுத்திருக்கிறதுனால இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். எயிட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்தது பிளாக் சென்னா எடுத்திருந்தேன். கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்டத்தட்ட எடுத்திருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து செவன்டி சிக்ஸ் ருபீஸ். இதோட ப்ரைஸ் வந்து DMartோட கருப்பு.
அடுத்தது பாசி பருப்பு எடுத்திருந்தேன். பாசி பருப்பு வந்து அரை கிலோ தான் எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி பதினோரு ரூபா, அதாவது ட்ரிபிள் ஒன் ருபீஸ். நான் எடுத்திருந்தது வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சு. ஸோ சிக்ஸ்டி ஒன் ருபீஸ் நான் எடுத்தேன். பாஸ்மதி ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு கிலோ முந்நூறு கிராம்ஸ் கிட்ட எடுத்திருந்தேன். ஒரு கிலோவோட ப்ரைஸ் வந்து பாஸ்மதி ப்ரைஸ் வந்து எயிட்டி டூ ருபீஸ் லூஸ்ல வாங்கினா. இதே நம்ம பேக்கெட்ல வாங்கினா வந்து இன்னும் ஜாஸ்தியாகும். லூஸ்ல பாஸ்மதி ரைஸும் வந்து சூப்பராக தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து எயிட்டி டூ ருபீஸ். அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து ஒன் ஒன் ஃபோர், அதாவது நூற்றி பதினாலு ரூபா டிமார்ட்டோட ப்ரைஸ். நான் எடுத்திருக்கிறது ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் சம்திங் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு ஃபார்ட்டி செவன் ருபீஸ் வந்துச்சு. ஃப்ரெஷ் பேக் தான் இது. வந்து ஒரு பேக்காக எடுத்தாச்சு, சிங்கிள் பீஸ் எடுக்கல. இந்த மாதிரி பேக்காக எடுத்துகிட்டு வந்துடுறது. ஸோ எடுத்துகிட்டு வந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. இதோட DMart ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து நம்மளுக்கு இந்த ஃபோர் பீசஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் டிமார்ட்டோட ப்ரைஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த பாத்ரூம் கிளீனர் தான் வாங்கினேன். இது வந்து ஒரு ஃபோர் கிளீனருக்கு. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் ஃபைவ் ருபீஸ். இதோட DMart ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். இதோட எம்ஆர்பி வந்து மக்ரோனி எடுத்திருந்தேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இந்த மக்ரோனி செஞ்சு. இந்த வாரம் இந்த மாதம் செய்யணும்னு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் என்னோட பில்லை ஆட் பண்ணுவேன். ஸோ பசங்களுக்கு இது ரொம்ப ரேராக தான் கொடுப்போம். இது நூடுல்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் சேர்க்குது. ஸோ இந்த வாட்டி வந்து மக்ரோனி சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஸோ அதனால இந்த மக்ரோனி பாக்கெட் எடுத்திருந்தேன். எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து இதோட DMart ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் வந்து எம்ஆர்பியில் எடுத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எடுத்துருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மீரா ஷியக்கா பாக்கெட் தான் எடுத்துக்கணும். மீரா ஷியக்கா பாட்டில். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். எம்ஆர்பி வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இதே நீங்கள் வந்து டிமார்ட்ல எடுத்தீங்கன்னா வெறும் நைன்டி ஒன் ருபீஸ் தான் இதோட ப்ரைஸ். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகுது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா நைன்டீன் ருபீஸ் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க எம்ஆர்பி வந்து இந்த குல்லாஸ் பிராண்ட்ல தான் நான் இந்த வாட்டி ட்ரை பண்ணியிருந்தேன். இது வந்து போன வாட்டியும் நான் இந்த பிராண்ட் தான் எடுத்திருந்தேன். ஸோ நல்லா இருந்தது. ஸோ அதனால இந்த வாட்டியும் வந்து நாட்டு சக்கரை வந்து இந்த பிராண்ட்லேயே எடுத்தாச்சு. எப்போ வீட்டில் வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதுல நீங்களுமே வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை, வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி செவன் ருபீஸ். இதோட எம்ஆர்பி வந்து ஃபிஃப்டி செவன் ருபீஸ். இது கிட்டத்தட்ட அரை கிலோ பேக்கெட். இதே வந்து DMart ப்ரைஸ் வந்து வெறும் தேர்ட்டி நைன் ருபீஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து இந்த பேக் கிளிப் பார்க்க போறோம். இது வந்து ஒரே பேக்கெட்ல த்ரீ டிஃப்ரெண்ட் சைசஸ்ல கொடுத்துருந்தாங்க. நம்ம பேக்கா இருக்கட்டும், இல்ல கவர்ஸ் கட் பண்ணும் போது அதுக்கும் இந்த மாதிரி கிளிப் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வாங்கினேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ். எம்ஆர்பி எடுத்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ். இதோட DMart ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு தராங்க. DMart ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி நைன் ருபீஸ். கிட்டத்தட்ட நமக்கு வந்து செவன் ருபீஸ் கிட்ட இதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்திருந்தேன் தாஜ்மஹால் டீ தூள் எடுத்திருந்தேன். இதோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட நூறு கிராம்ஸ் நினைக்கிறேன். ஆமா, இது நூறு கிராம் டீ தூள். எம்ஆர்பி வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். எம்ஆர்பியில் வாங்கினா இது வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ். அதே இதோட DMart ப்ரைஸ் வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ், கிட்டத்தட்ட டென் ருபீஸ் நம்ம சேவ் பண்ணிக்கலாம் டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து. அடுத்தது நம்ம எடுத்த பொருள் வந்து பச்சை பயிறு எடுத்திருந்தோம். பச்சை பயிர் வந்து அரை கிலோ எடுத்திருந்தோம். அரை கிலோட ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து ஒன் not six rupees. அதே நீங்கள் DMartல எடுத்தீங்க அப்படின்னா வெறும் செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான் பச்சை பயிறு, முழு பயிறு. இந்த ஒரு பக்கெட்டோட DMart ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். அதுலேயே டேக் போட்டிருப்பாங்க, அதாவது அதுலேயே பில் போட்டிருப்பாங்க. இந்த பிங்க் கலர்ல அழகா இருந்துச்சு. ஸோ குவாலிட்டியுமே நல்லா இருந்தது, கொஞ்சம் தரமா இருந்தது. ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் இந்த பக்கெட். ஸ்டேஃப்ரீ எடுத்திருந்தேன். ஸ்டேஃப்ரீயோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ். டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து இது வந்து one twenty four rupees. So இதில் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து ஒன் not three rupees தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பேராஷூட் எடுத்திருந்தேன். இது six hundred M L Parachute bottle எடுத்திருந்தேன், அதாவது தேங்காய் எண்ணெய். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா த்ரீ not five rupees. அதே DMart ப்ரைஸில் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்லி டூ ஃபார்ட்டி ருபீஸ் தான் நமக்கு DMartல வாங்க. குட்டீஸ்க்கு வந்து இந்த ப்ரஷ் எடுத்திருந்தேன். க்யூட்டாக இருந்தது பார்க்கவே. ஸோ அவங்களுக்காக இது எடுத்திருந்தேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருக்காங்க எம்ஆர்பி. அதாவது இது வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தான். நமக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட சேம். சோப்பில் வந்து ரெண்டு சோப்பு எடுத்திருந்தேன். நீங்கள் DMartஐ பொறுத்த வரைக்கும் எந்த சோப்பு தனியாக எடுத்தாலும் ஒன் ருபி அதில் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ டென் ருபீஸ் நம்ம வெளியில் வாங்கும் போது இந்த சோப்பு, அதே DMartல எடுத்தால் இந்த சோப்பு வந்து நைன் ருபீஸ் தான். இது வந்து இந்த டாடா பிராண்டோட கல்லுப்பு பாக்கெட் இருக்கு. ராக் சால்ட்டோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து எம்ஆர்பி வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ். அதே வந்து DMart ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எயிட்டீன் ருபீஸ்ல தராங்க. கிட்டத்தட்ட ஃபோர் ருபீஸ் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்திருந்தேன். இதோட எம்ஆர்பி வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் இந்த ரெண்டு பேக் வர்றது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ். அதே அதே ஹார்பிக் ஃப்ளஷ் மேட் வந்து டிமார்ட்டோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டீன் நூடுல்ஸ் பாக்கெட் எடுத்துருந்தேன். ஸோ இந்த நூடுல்ஸ் வந்து எப்படின்னா எயிட்டி ஃபோர் ருபீஸ் கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் நமக்கு சாலிடாக டென் ருபீஸ் கிட்ட சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ இது வந்து ட்ரிபிள் சார் ட்ரிபிள் செவன் நினைக்கிறேன். ஆமாம், ட்ரிபிள் செவன் பிராண்டில் எடுத்திருந்தேன். ஸோ போன மாதம் தான் இந்த பிராண்ட் புதுசாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த பிராண்ட் நல்லாவே இருக்குது. செக்கு நல்லெண்ணன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் யாராவது ட்ரை பண்ணணும் அப்படின்னாலும் இந்த பிராண்ட் எடுத்து தாராளமாக DMart போனீங்கன்னா ட்ரை பண்ணலாம். Triple seven brand. So இதோட ஒரு பேக்கெட்டோட இது வந்து அரை அரை litre. So one eighty nine rupees M R P போட்டிருக்கிறது வந்து ஒன் ருபீஸ் தான். One eighty nine rupees M R P. டிமார்ட்டோட price வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். வந்து நான் அரிசி எடுத்திருந்தேன். இட்லி அரிசி தனியாக, சரி சாப்பாடு அரிசி தனியாக. இட்லி அரிசி என்ன போடுறாங்க அப்படின்னா ஃபைவ் டூ ஒன் வந்து டென் கேஜி.
சாப்பாட்டு அரிசி வந்து மணச்சநல்லூர் பொன்னி தான் எடுத்திருந்தேன். பொன்னி வந்து ஃபைவ் சிக்ஸ்டி செவன் போடுறாங்க. டென் கேஜி பையா எடுத்திருந்தேன். ஸோ அது குட்டீஸ்க்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து பிரிட்டானியாவில் எடுத்திருந்தேன். அதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ்ன்னு சொன்னாங்க. எம்ஆர்பி தெரியல, பிள்ளைங்க வந்து அதை பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி ஒரு சிங்க்குக்கு யூஸ் பண்ணுற ப்ரஷ் எடுத்திருந்தேன். அது வந்து DMart ப்ரைஸ் வந்து தேர்ட்டி த்ரீயோ தேர்ட்டி ஃபோரோ போட்டிருந்தாங்க. அதுவும் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் எனக்காக ஒரு பான்ஸ் க்ரீம் வாங்கியிருந்தேன். அது வந்து one one four actually DMart price. Actual price வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி செவன் சம்திங் ஏதோ போட்டிருந்தாங்க. அதுவும் நான் வந்து எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான் கைஸ். இதில் வந்து இந்த மாதத்துக்கு நம்ம வந்து கிராசரிஸ் ஐட்டம்ஸ் வந்து பார்த்தாச்சு. இதுதான் இப்போ டிமார்ட்டோட இந்த மாதத்தான கிராசரி ஐட்டம்ஸோட மோஸ்ட்லி எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதை இதுதான் ப்ரைஸ். நான் வந்து கோல்டு வின்னரோ ரீஃபைண்ட் ஆயில் எதுவுமே வாங்கலை. ஸோ போன மந்த் வந்து நான் கேனை எடுத்துகிட்டு வந்துட்டதுனால அது எனக்கு இருந்தது. ஸோ அதனால ரீஃபைண்ட் ஆயில் எதுவுமே வாங்கலை. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லியிருக்க மாட்டேன். இதுதான் இந்த மாதம் நம்ம வாங்கினது. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன், DMartல எந்த டைம் போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. எப்போவுமே அந்த மந்த் எண்டு வரும்போது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து மந்த் ஸ்டார்டிங்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒன் டு டென் டேஸ்க்கு வந்து செம்ம க்ரௌடாக இருக்கும். அதே வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டியில் வந்து எந்த ஒரு க்ரௌடுமே, அதாவது அந்த அளவுக்கு இருக்காது, ஃபர்ஸ்ட்ல இருக்க லாஸ்ட்ல இருக்காது. ஸோ நான் அந்த மாதிரி டைம் தான் பிளான் பண்ணிப்பேன். இந்த மாதம் எண்டில் வாங்கினா அது அடுத்த மாதம் எண்ட் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்த்துப்பேன். நீங்களும்.